விஜய் நடித்தோடு மெர்சல் படத்தோட செலவு தற்போது தாறுமாறாக ஏறிட்டு இருக்கான். அட்லி டைரக்ஷனில் விஜய் நடிக்க மெர்சல் படத்துக்கு இது வரைக்கும் நூற்றி முப்பது கோடி செலவு செஞ்சிருக்காங்களாம். இந்த படத்தில் விஜய் மூணு வேடங்களில் வராரு. விஜய்க்கு ஜோடியா நித்யா மேனன், காஜல் அகர்வால், சமந்தான்னு மொத்தம் மூணு கதாநாயகிகள் நடிக்கிறாங்க. படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. மெர்சல் படத்துக்கு ஆரம்பத்தில் போட்ட பட்ஜெட்டை விட தற்போது செலவாகியிருக்கும் தொகை தாறுமாறாக ஏறி உள்ளதாம். தற்போது வரைக்கும் மட்டுமே நூற்றி முப்பது கோடி செலவு செஞ்சிருக்காங்களாம். இதைத் தொடர்ந்து இன்னும் சில நாட்கள் படப்பிடிப்பு பாக்கி இருக்கு. அதை தொடர்ந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் இருக்கு. இதுக்கெல்லாம் இன்னும் கூடுதலாக செலவாகும். இதனால தயாரிப்பு நிர்வாகம் டைரக்டர் அட்லி மேல கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்காங்களாம். ஏற்கனவே பெப்சி போராட்டத்தினால மெர்சல் படத்தோட ஷூட்டிங் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த புது பிரச்சனையினால ரசிகர்கள் சலிப்படைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
இதுல என்ன பொறுப்பு இல்லாம பண்ணிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. சமூக வலைத்தளங்கள்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்து. உங்க கருத்து என்ன சொல்லுங்க? ஓ, அது எப்படிங்க அது சபாஷ். நான் வாழும் சொசைட்டில அதை விட கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சாதின்னு பேசுறீங்களே, அதை உங்களால நீக்க முடிஞ்சதா? தமிழ் தாய் வாழ்த்த கத்து கொடுத்தது தப்புன்னு சொன்னால் நீங்க தப்பு. உங்களுக்கு பாட வருமா முழுசா? சமூக சேவைக்காக நான் செய்கிறேன்னு சொல்றதுக்கு நான் அரசியல்வாதி இல்லை.